லூசா இருக்கு போலுப்பா வயரு, எச்சரிக்கை பாருங்கப்பா. கொடி ஏற்றி தேய்க்க போவோம். சூரக்குடி காவல்துறை உதவி ஆய்வாளர் ஐயா நாராயணசாமி அவர்கள் இந்த மாபெரும் தேன்சிட்டு வண்டி போட்டியை கொடியேற்றி துவக்கி வைப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த பந்தயத்தோட ஒருங்கிணைப்பாளர் தங்கசாமி மற்றும் சபாபதி இந்த பந்தயத்தோட ஒருங்கிணைப்பாளர்கள். வீடியோ வந்து வந்துருப்பா. கண்டுக்கு தெரியாது, நீ நல்லவங்க. சிவா நல்ல பையனா அதுக்கு தெரியுமா? அவருக்காக நல்ல ஒரு மாடு போட்டுப்பா, டிரைவர் தம்பி போட்டுங்க. கடைஞ்சாண்டி போட்டி வந்தாலும் கேட்டு வேண்டாம் போய். ஏ சிவானே, சிவானே, இன்னைக்கு பேச்சு ரொம்ப அறுவடை பண்ணாங்க. இல்ல, எதிர ரெண்டு பேத்துக்கு வசூல் இருக்கா? இருந்தாலும் இருக்குப்பா, சொல்ல முடியாது. போகும்போது கவனிப்பியா?
ரெடியாக இருக்கும்.
போட்டா பின்னாடி கொஞ்சம் பாத்துருங்கப்பா. தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திகுளம் வட்டம் கல்லாத்து முனியசாமி கோவில் கூட விழாவினை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்றார். தேன்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல, கொஞ்சம் வழிபட ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 11 ஜோடி காளைகள், 11 ஜோடி காளைகள். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது பி கருப்பசாமி நினைவாக மரம் எம் கருசலுக்குள்ள மோடக்கர கருப்பசாமி துணை எம் கங்கா மேலமாறுதல் முதலாவதாக. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது வேல்பாண்டி நினைவாக கருப்பசாமி அபிஸ்தி சீவலப்பேரி தர்மராஜ் நாயக்கர் டி கருதல்குள்ளார். மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது எம் எஸ் கமலா சக்கமால்புரம் காயத்ரி சக்கமால்புரம். நான்காவதாக வந்து கொண்டிருப்பது காசி முனிசாமி துணை எம்பி நளினி கச்சேரி தளவாய்புரம் ரிக்ஷா தூத்துக்குடி. ஐந்தாவதாக வந்து கொண்டிருப்பது முபாசினி முசாபர் கன்னி சாயல் குட்டியா. ஆறாவது ஏழாவது இடத்தினை பிடிப்பது போராட்டம். இருப்பது கருப்பசாமி நினைவாக எம் கருசல்குள்ள மோடக்கர கருப்பசாமி துணை எம் கங்கா மேலம் மருத்துவார். ஓட்டு வருகின்ற சாரதி ஆலங்குளம் கோபால். இரண்டாவதாக இருப்பது வேல்பாண்டி நினைவாக சிவலப்பேரி தர்மராஜ் நாயக்கார் டி கருசல்குள்ளா கருப்பசாமி அபுஸ்தி சீவல கச்சேரி தளவாய்புரம் சட்டம்மாள் கட்லாங்குளம் தர்மாவா அப்பன் ராஜலிங்கமா. கடுமையான போராட்டம். 5 6 காலைகள் முதல் பந்தயத்திலே முதலாவதாக கருப்பசாமி நினைவாக கருதற்குள்ள கருப்ப கங்கா மேலம் முதலாவதாக.
வந்து கொண்டிருப்பது கருப்பலுக்குள்ள வேல்பாண்டி நினைவாக சக்கம்மாள் இறங்கக்கூடாது. கண்டுப்பா கண்டாந்தாலும் மழை முறைப்படி ஓட்டுங்க. அந்த சைக்கிள் வச்சிருப்பான். அந்த சைக்கிள் உள்ள தள்ளி விடு. தெரியும் அளவு திருப்பிக்கா. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது கருப்பசாமி நினைவாக எம் கருதல் குள்ள மோட. வந்து கொண்டிருப்பது எம்.எஸ். கமலா. ஓட்டி வருகின்ற சாரதி செல்பா. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது வேல்பாண்டி நினைவாக கருப்பசாமி அகுஸ்தி சீவலப்பேரி தர்மராஜ் நாயக்கர் டி கருத்தல் குள்ளா. நான்காவதாக வந்து கொண்டிருப்பது முபாசினி முசாபர் கனி சாயல்குடி சாயல்குடி. ஓட்டி வருகின்ற சாரதி கச்சேரி தளவாய்புரம் கலாய். ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது அறிஞர் சொல்லுங்க. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது முத்துப்பிரத சங்கப்பட்டி ரமேஷ் ஆஜி குருசம்பட்டியா. ஆறாவது வந்து கொண்டிருப்பது மணமேசு முனியசாமி துணை சின்னம்மாள் துணாய் வேடப்பட்டி மும்தாஸ் நாயகர் மதிப்பிரியா இவரனைப்பட்டியா. வேடப்பட்டி இவரனைப்பட்டி இணைந்து ஆறாவதாக. ஆப்பனூர் ராஜலிங்கமா, அரியநாயகிபுரம் செல்வமா, கச்சேரி தளவாய்புரம் கல்லையா, கத்லாங்குளம் தர்மாவா, சக்கம்மாள்புரம் செல்வமா, ஆலங்குளம் கோபாலா. கடுமையான போராட்டம். 11 காலைகளில் முதல் பரிசினை பெறுவதற்கு கடுமையாட்டம். ஆலங்குளம் தளவாய்புரம். நீயா நானா முதல் பரிசினை எல்லாம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். தாயில வந்து ஏறிக்கை யாரும் வந்து ஏறிக்கை அறிவிக்க மாட்டேன். ஆமா, மறுபடியும் மாறு ஓட்டு. கடுமையான போராட்டத்தை முதலாவதாக வந்து கொண்டிருப்பது வேல்பாண்டி நினைவாக கருப்பசாமி அபிஸ்து தர்மராஜ் நாயக்கர் டி கருத்தல் குள்ளா. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது எம்.எஸ். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது முபாசினி முசாபர் கண்ணி சாஜல் குட்டியா. ஓட்டி வருகின்ற சாரதி கச்சேரி தவாய்புரம் கல்லாய். மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது ஓடக்கரை கருப்பசாமி துணை எம் கங்கா மேலம்பருது கருப்பசாமி நிர்வாக எம் கார்தல் குள்ளா. நான்காவதாக வந்து கொண்டிருப்பது எம்.எஸ். கமலா சக்கமால்புரம் காயத்ரி சக்கமால்புரம். கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு கட்டாளங்குளம் தர்மாவா, கச்சேரி தளவாய்புரம் கலையா, ஆலங்குளம் கோபாலா, சக்கமால்புரம் செல்வமா? கடுமையான போராட்டம். ராஜா சுந்தருவா நாலு புண்ணோட்டி ஆசும் நாலு புண்ணோட்டி சாயல இறங்கிறாதியா. இறங்கி வந்தா மாட்டுக்கு பரிசு கத்துறாதே, அவ்வளவுதான் சொல்லுவேன். பரிசு ரெண்டு இன்னுமே இறங்க அறிவிக்கப்பட்டன. முதலாவது வந்து கொண்டிருப்பது தர்மராஜ் நாயகர் டி கரிசல் குளம் வேல்பாண்டி மீதாவே கருப்பசாமி இரண்டாவது வந்து கொண்டிருப்பது முபாசினி முசாபர் கண்ணி சாயல். கட்டி வேணாம், தண்ணியை கொடுங்க, அதை கொடுங்க. ரசனானே ரசனா, இது என்ன பண்றது? ஒத்த கடையில் ஒருத்த கட்டிங்க, ஒத்த கடையில் ஒருத்த கட்டிங்க, ஒத்த கடையில் ஒருத்த கட்டிங்க, ஒத்த கடையில் ஒருத்த கட்டிங்க. திருப்பிக்க, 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 திருப்பிக்க. ஆமா, திருப்பி முன்னாடி போய் செல்வாங்க.
கடையானிக்குச்சு.
பைக் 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 வார
ஓட்டி ஓட்டி.
பைக்கு கேமரா வண்டி பண்றது சுத்தமா என்ன என்ன இப்படி பண்றீங்க? சரி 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 தெரியாம. ஏன் எனக்கு காசு வேணாம், ஏ எனக்கு காசு வேணாம். ஆடானே டவுன் மரம் வண்டி சேர்த்துக்கணே, வண்டி சேர்த்துக்கணே, வண்டி சேர்த்துக்கணே, வண்டி சேர்த்துக்கணே. பாத்துங்க பாத்து மாடு சேர்த்துங்க சேர்த்துங்க, பாத்து பாத்து. யார் யார் மாட அழைச்சாதிப்பா, யார் யாரு மாட அழைச்சாதியா? ஆமா, ஏய் மூணு முறை மூணு முறை கொண்டாரா? கோலனே கோலனே, என்ன யாரும் ஓடக்கூடாது சொல்லியிருக்கேன். ஆமா, முதலாவது வந்து கொண்டிருப்பது தர்மராஜ் நாயக்கர் டி கருத்தலுக்குள்ளா. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது வேல்பாண்டியா. முதலாவதாக வேல்பாண்டி நினைவாக சிவலப்பேரு கருப்பசாமி அபிஸ்ரீ தர்மராஜ் நாயக்கர் டி கருத்தல் குள்ளா. ஓட்டி வருகின்ற சாரதி கட்டாளங்குளம் தர்மா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது முபாசனி முசாபர் கண்ணி சாயல் புது. இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கச்சேரி தளவாய்புரம் கல்லாய். மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது ஓடக்கர கருப்பசாமி கருப்பசாமி நினைவாக கருத்தல் குள்ளா.
ரைட்டு ஓட்டி.
ஆலங்குளம் கோபாலா, கட்டாளங்குளம் தர்மாவா, கச்சேரி தளவாய்புரம் கலையா, ஆப்பனூர் ராஜலிங்கமா, சக்கமார்புரம் செல்ல சாமியா.
ஓட்டிக்க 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 ஓட்டிக்க.
முதலாவது வந்து கொண்டிருப்பது நடந்து கொண்டிருக்கின்றது. ரெண்டு பைக்கு அண்ணே, அண்ணே பின்னாடி வா, மைக்கடி பின்னாடி ரெண்டு பைக்கு அண்ணே, கொஞ்சம் வானே ஒட்டி விடு. முதலாவது வந்து கொண்டிருப்பது நடந்து கொண்டிருக்கின்ற தேன்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் 11 காளைக்காய். முதலாவது வந்து கொண்டிருப்பது திருநெல்வேலி மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்ப்பாட்டு நினைவாக கருப்பு அபிசு சிவலப்பேரி தர்மராஜ் நாயகர் டி கர்த்தல்குள்ளார். ஓட்டி வருகின்ற கட்டாளங்குளம் தர்மா. இரண்டாவது முபாசினி முசாபர் கனி சாயல் குட்டியா. ஊராட்சி மன்ற இழந்துள்ளார். ஐந்தாவது 18 முனியசாமி செல்ராஜ் நாயக்கார் எதிரணைப்பட்டி மதிப்பிரியா வேடப்பட்டி வேடப்பட்டியா கட்டாளங்குளம் தர்மாவா, கட்டாளங்குளம் தர்மாவா, கச்சேரி ராமாபுரம் கலையா, ஆலங்குளம் பூவாலா, ஜக்கமார்புரம் செல்ல சாமியா. சாயில பின்னோட்டி ஏறிக்க, சாயில பின்னோட்டி ஏறிக்கிங்க. கண்டு அடைச்சிக்கு வெட்டுப்பட்டு சொல்லாதியா. மைக்கில் சொல்லத்தான் முடியும்னா, மைக்கில் சொல்லத்தான் முடியும். ஆமா, சேதுபதி சுந்தரு கருப்பு எல்லாருக்கும் எல்லாரும் எல்லா பின்னோட்டிக்கா. ஆமா, என்ன சிவான சொல்லி சரிதானே? அதான் போறேன். முதலாவது வந்து கொண்டிருப்பது வேல்பாண்டு நினைவாக கருப்பசாமி அதிர்ஷ்ட சீவலப்பேரி முதலாவதாக தர்மராஜ் நாயகர் டி கருசலுக்குள்ள இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கட்டாளங்குளம் தர்மா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது முபாசினி முசாபர் கண்ணி சாயல்குடி சாயல்குடியா. ஓட்டி வருகின்ற சாரதியா கச்சேரி தளவாய்புரம் கல்லாய். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது கோடக்கர கருப்பசாமி திரு எம் கங்கா மேலமருதூர் கருப்பசாமி நினைவாக எம் கர்சல் புல்லா. ஓட்டி வருகின்ற சாரதி ஆலங்குளம் கோபால். தலைவர் இலங்கை புல்லா. ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்லசாமி, சக்கமால்புரம் செல்லசாமி கலாய். மூன்றாவது கருப்பசாமி அதிர்ஷ்ட சிவயா சாரதி வந்து கொண்டிருப்பது முபாசனி ஓட்டி வருகின்ற சாரதி கச்சேரி தளவாய்புரம் கலாய். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது எம் கங்கா மேலமுருகு கருப்புசாமி நினைவாக எம் கார்கல் பிள்ளா. நான்காவது வந்து கொண்டிருப்பது ஊராட்சி மன்ற தலைவர் இலங்கை பிள்ளா. தருமாவா, கச்சேரி தளவாய்புரம் கலையா, ஆலங்குளம் கோபாலா, சக்கமால் சாமி. பின்னோட்டிக்கு மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், மாடு அசால்ட்டா மட்டும் ஓட்டிக்கிங்க. சாயல இறங்காதீங்க, சாயல இறங்க.
கொஞ்சம் பையன் போனேன். ஆனா இந்த மாதிரி ரெண்டு வண்டி முன்ன போனேன், முன்னவனே முன்னவனே முன்னவனே. அண்ணே கோச்சுக்க முன்ன வந்துடுறேன், மைக்குடிக்கு முன்ன போயிருந்தேன். அண்ணே மைக்குடிக்கு முன்ன போயிருந்தேன், முன்ன போயிருந்தேன். நல்ல வழியா போனேன். சொன்னது கேட்டீங்க, நல்லா நல்லா வழியா. இன்னும் கொஞ்சம் ஸ்லோவா போங்க. கேமரா வண்டி என்ன விட்டுவாங்க, அப்படி வந்துருங்க. சிவானே திரும்பி திரும்பி பார்க்காத. தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திகுளம் வட்டம் கல்லாத்து முனியசாமி கோவில் கூட விழாவினை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற தேன்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்திலே முதலே காலைகள் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது தர்மராஜ் நாயகர் டி கரிசல்குளம் வேல்பாண்டி நினைவாக கருப்பசாமி அபிஷி சீவலப்பேரியா போட்டி வருகின்ற சாரதி கட்டாளங்குளம் தர்மா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது முபாசனி முசாபர் கண்ணி சாயல் குட்டியா போட்டா போட்டி வருகின்ற சாரதி கச்சேரி தளவாய்புரம் கலாய். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது எம் கங்கா மேலமூர் பி கருப்புசாமி நினைவாக எம் காசல் குள்ளாம். நான்காவது வந்து கொண்டிருப்பது வீர உணேசாமி ஊராட்சி மன்ற தலைவர் இளந்தை குள்ளாம். கட்டாளங்குளம் தர்மாவா கச்சேரி தளவாய்புரம் கலையா ஆலங்குளம் கோபாலா சக்கமால்புரம் செல்ல சாமியா. இளந்தை குளமா மேல மருவூரா, இளந்தை குளமா மேல மருவூரா, டி கருதல் குளமா சாயல் குடியா. தம்பி எல்லையை தாண்டி பிடிங்க மாட்டுக்காரையா, மாட்டுக்காரன் எல்லையை தாண்டி பிடி, எல்லையை தாண்டி பிடியா. முதலாவது தர்மராஜ் நாயகர் டி கருதல் குள்ளா. மாட்டு பிடிங்க, எல்லையை தாண்டி மாட்டு பிடிங்க. போட்டா போட்டா அம்மா போட்டா போட்டா அப்படியே நாளை முதல் பரிசு தடுத்த மாட்டின் உரிமையாளர் தர்மராஜ் நாயகர் டி கருதல் குளம் வேல்பாண்டி நினைவாக கருப்பசாமி அபிஷி சீபலப்பெரியா. இரண்டாவது பரிசை தட்டி சென்ற காளைகள் முபாசினி முசாபர் கனி சாயல் குட்டியா. மூன்றாவது பரிசை தட்டி சென்ற காளைகள் கருப்பசாமி பி கருப்பசாமி நினைவாக எம் கருசல் குள்ளா. டி ஓடக்கரை கருப்பசாமி எம் கங்கா மேலாம் வருவார்.
என்ன
நான்காவது பரிசை தட்டி சென்ற காளைகள் வீர முனியசாமி ஊராட்சி மன்ற தலைவர் இளந்தை குள்ளா.
இலை மேலையும் போன மேலே இருக்கா பஸ்.
அதனை ஓட்டி வந்த சாரதி செல்லசாமியா.
என்ன வந்த
வெற்றி பெற்று எம் கங்கா மேலம்பருவர் பி கருப்பசாமி நினைவாக
செல்வ மாடு வெளியே விட்டா சக்காமடி செல்வ மாடு
வெளியே போகல, ஒரு சுவர்லேயே முட்டிருச்சு.
எம் கரிசல் குள்ளா. கருப்பசாமி நினைவாக எம் கரிசல் குள்ளா.
என்ன ஆன்
உரிமையாளர்கள் தங்களுக்கான பரிசு தொகையினை மேடைக்கு முன்பாக வந்து பெற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
சீட்டில் வந்துச்சா செல்வ மாடு இல்லையா?
ஆ
வெற்றி பெற்ற மாட்டின் உரிமையாளர்கள் தங்களுக்கான பரிசு
சீட்டில் வந்துருக்கோம்.
கொஞ்ச தூரம் வரைக்கும் அவர்
தொகையினை கேட்டுக்கொள்கிறோம்.
பிரிச்சடிக்கணும்னு அடிச்சாரா? இதாயிடுச்சு.
நம்மால் செலவு தாங்க வரானா?
வரும் வரும்.
ஆமா.